கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் ஐந்தாவது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறை அருளோடும் துணையோடும் துவங்கி இருக்கின்ற இந்த புதிய நாளும் புதிய வாரமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எல்லா வரங்களையும் வளங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாய் அமைந்திடவும், உங்கள் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியும் சமாதானம் நிறைந்திருக்கின்ற அருள் வரங்களை இறைவன் உன் மீது பொழிந்திடவும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஒன்று, படைகளின் ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையாயிருக்கின்றது என்று சொல்லி சங்கீத ஆசிரியர் பாடுகின்றார். ஆண்டவருடைய உறைவிடம் ஆலயம், ஆண்டவர் தங்கி வசிக்கின்ற இடம், கோவில், கோமகனாக இறைவன் இருக்கின்ற இடமாக இருக்கின்ற அந்த இல்லிடம் எத்துணை அருமையானது, அங்கே வருகின்ற எல்லோருக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி திருப்பாடல் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கற்களால் கட்டப்பட்ட கட்டிடம் இறைவன் உறைவிடமாக மாற்றப்படுகின்றது. எப்பொழுது? இறை பிரசன்னம் அங்கே அங்கே தங்குகின்ற பொழுது. நாம் ஆலயத்தை கட்டி எழுப்புகின்றோம், கட்டி எழுப்பி அது கட்டடமாக இருக்கின்றது. ஆயர் தலைமையிலே அந்த ஆலயம் அபிஷேகம் செய்யப்பட்டு பலிபீடம் அர்ச்சிக்கப்பட்டு நற்கருணை பேழை புனிதப்படுத்தப்பட்டு அங்கே கல்வாரி பலி ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற பொழுது அது ஆண்டவன் தங்கி வசிக்க இடமாக மாறுகின்றது. இறைவனை சந்திக்கின்ற, இறை அருளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒப்பற்ற ஒரு தலமாக மாற்றப்படுகின்றது. இதோ இன்றைய முதல் வாசகத்திலே படிக்கின்ற பொழுது சாலமோன் அரசனும் கடவுளுக்காக ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்புகின்றான். அந்த ஆலயத்திலே உடன்படிக்கை பேழையை கொண்டு வந்து வைத்து அந்த ஆலயத்தில் கடவுள் மாட்சிமை நிறைந்துள்ளதாக மாற்றுகின்ற நிகழ்வு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் நம்பினார்கள் உடன்படிக்கை பேழையில் இறைவனுடைய பிரசன்னம் இருக்கின்றது என்பதை, இறைவன் அதிலே தங்கி இருக்கின்றார், வாசம் செய்வதை உணர்ந்தார்கள். அந்த உடன்படிக்கை பேழையின் பிரசன்னத்திலே கடவுள் தன்னை சந்திக்கின்றார், தன் பாவங்களை மன்னிக்கின்றார், தங்களுக்கு புது வாழ்வை தருகின்ற சொல்லி இஸ்ரேல் மக்கள் விசுவசித்து ஏற்று வாழ்ந்தார்கள். எனவேதான் தான் தோற்ற போதெல்லாம் என்ன நினைத்தார்கள்? உடன்படிக்கை பேழை நம் மத்தியிலே இல்லை, அது நம் மத்தியிலே இருந்திருந்தால் நாம் தோல்வியுற மாட்டோம் என்று சொல்லி உடன்படிக்கை பேழையை தன்னுடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்ததாக விவிலியம் சொல்லி காட்டுகின்றது. இறை பிரசன்னத்தை உணர்ந்தார்கள். சாலமோனால் கட்டப்பட்ட அந்த கட்டிடம் ஆலயமாக மாற்றப்படுவது இந்த உடன்படிக்கை பேழை அங்கே வைக்கப்பட்டவுடன் திரு உறைவிடத்திலே அந்த உடன்படிக்கை பேழை அதற்கென தயாரிக்கப்பட்ட இடத்திலே வைக்கப்படுகின்றது. இப்படி வைக்கப்பட்டவுடன் அந்த ஆலயம் முழுவதுமாக ஆண்டவருடைய மாட்சிமை நிறைந்தது என்று சொல்லப்படுகின்றது. மேகம் அதை மூடிக்கொண்டது என்று சொல்லப்படுகின்றது. வேதத்தின் அடிப்படையிலே மேகம் என்பது கடவுளுடைய பிரசன்னத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது.
உடன்படிக்கை பேழையிலே கடவுள் மோசே வழியாக இஸ்ரேல் மக்களோடு செய்த உடன்படிக்கையினுடைய அந்த கற்பலகைகள் இருந்தன. அதிலே இறை பிரசன்னத்தை உணர்ந்தார்கள். இதோ இன்று நாம் வாழ்கின்ற சமூகத்திலே நம்மால் கட்டி எழுப்பப்பட்ட கற்களால் கட்டப்பட்ட ஆலயத்தை இறைவன் அர்ச்சித்து புனிதப்படுத்தி நற்கருணை பேழையிலே தன் தங்கி வசிப்பதன் வழியாக அந்த இடத்தை ஆலயமாக மாற்றுகின்றார். ஆண்டவனுடைய பிரசன்னம் தங்கியிருக்க இடமாக மாற்றுகின்றார். உடன்படிக்கை பேழையில் இறை பிரசன்னம் உணர்ந்த சாலமோன் அதை ஆலயத்திற்கு கொண்டு வந்து வைத்து அதை இறை மாட்சிமையால் நிறைத்தார். நற்கருணை வேளையில் நற்கருணை பிரசன்னத்திலே இயேசு இருப்பதை உணர்ந்து கொண்டு நாமும் ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது, ஆண்டவரை தொடுகின்ற பொழுது கெனசரேத்து மக்கள் பெற்றுக்கொண்ட அதே ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். இதான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இயேசுவில் இறை பிரசன்னத்தை உணர்ந்த கெனசரேத்து மக்கள் நோயப்பட்ட அனைவரையும் கொண்டு வந்து அவருடைய வீதிகளிலே கிடத்தினார்கள். அந்த மக்கள் எல்லாம் இயேசுவை தொட வேண்டும் என்று சொல்லி அவர் மேல் விழுந்தார்கள். தொட்டவர்கள் எல்லாம் சுகம் பெற்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய நம்பிக்கை, இயேசுவின் பிரசன்னத்தை உணர்ந்து அவரை தேடி வந்து அவரை தொடுகின்ற பொழுது அவரிடமிருந்து வல்லமை வெளியேறி அவர்களுக்கு சுகம் கொடுத்தது. நாமும் ஆலயத்தில் நற்கருணையில் இயேசுவின் பிரசன்னத்தை உணர்ந்து அவரை தேடி வந்து நற்கருணை நம் கரங்களில் நாவிலே ஏந்தி அவரை தொட்டு அவரால் நாம் தொடப்படுகின்ற பொழுது இறைவன் வல்லமை நம்மிலே கடந்து போவதை நாம் உணர்ந்து நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது, அன்று கெனசரேத்து மக்களை தன் தொடுதலால் சுகப்படுத்திய அதே ஆண்டவர் இன்று நாம் இயேசுவை தொடுகின்ற பொழுதும் நம்பிக்கையோடு அவரை ஏற்றுக்கொள்கின்ற பொழுதும் அதே வல்லமை நம்மிலும் கடந்து போகச் செய்வார். நம் உள நோய்களை நீக்குவார், நம் உடல் நோய்களை நீக்குவார், நம் மன கஷ்டங்களை போக்குவார், நம்முடைய குடும்பத்தின் எல்லா விதமான அடிமைத்தனங்களை உடைத்து போடுவார். பண கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், போராட்டங்கள் அனைத்திலும் நமக்கு விடுதலை கொடுப்பார். உணர்வோம், இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்வோம். நம்பிக்கையோடு ஆலயத்தை தேடி வருவோம். ஆண்டவர் மாட்சிமையில் இரண்டர கலந்திடுவோம். இறை ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.